டியர், வெளியே போகும்போது வழக்கமா குடுக்கறத குடுத்துட்டு போங்க.
வாங்க ராஜு.
கடைசியில என்ன நடந்துச்சு பாத்தீங்களா? பெரிய இடத்து பையன் அவனை தூக்கி வச்சு பேசுறீங்களே, இப்ப அவன் தங்கச்சி இழுத்துட்டு ஓடிட்டான்.
ராஜு,
மறைக்காதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும், ஊருக்கும் தெரியும். இப்படி ஒரு தலைக்குனிவு ஏற்படும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னால கூட இதை நம்ப முடியல.
அவனை தேடி கண்டுபிடிச்சு அவனை அணு அணுவா வெட்டலைன்னா எனக்கு நிம்மதி கிடைக்காது. பட்டணத்துல அவன் எங்க இருக்கான்? அவன் விலாசம் என்ன?
வந்து அவன் காலேஜில் படிக்கும்போது என் கூட பழகினதுதான். அவன் வீடு எங்கன்னு எனக்கு தெரியாது.
அவனை காப்பாத்துறதா நினைச்சு வீணா என் பகை தேடிக்க வேண்டாம்.
ஐயா ஐயா ஐயா, அவர் பகை நமக்கு இருக்குங்க. பேசாம விலாசத்தை சொல்லுங்களேன்.
யோ மேஸ்திரி, ஐயா தான் விலாசம் தெரியாதுங்கிறாருல, அப்புறம் நீயே உளர்ற?
அம்மா, நான் நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவரை பார்த்தா உளர ஆரம்பிச்சிடுறேன்.
இதோ பாருங்க ராஜு, நான் தங்கி இருந்த ஹாஸ்டலுக்கு அவன் வருவான் போவானே தவிர நான் அவன் வீட்டுக்கு போனதில்லை. அவன் விலாசமும் எனக்கு தெரியாது.
விலாசம் தெரியாது.
சார்,
உங்களை பார்த்தா ரொம்ப சின்னவங்களா தெரியுது.
முகம் தான் சார் குழந்தைத்தனமா இருக்கும். விவரம் தெரிஞ்சவங்க தான் சார்.
அதுக்கு இல்லப்பா, இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட போறீங்களா? விலைவாசிலாம் பயங்கரம்.
இன்னும் போக போக ஏறுமே தவிர இறங்காது சார். கொஞ்ச நாளாவது இவங்களும் அனுபவிக்கட்டுமே லைஃப.
அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிக்க பூர்ண சம்மதம்
சார். எங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம் சார்.
நான் சாட்சி, அவ்வளவுதான்.
ஒரு சாட்சி போறாதப்பா,
ஒரு பட்டாளமே வரும் சார். உங்களுக்கு எத்தனை பேர் வேணும்னு சொல்லுங்க, நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
உன் வயசு என்ன?
23, 23.
உன் வயசு?
நான் சொல்றேன் சார்.
நீ சுமாரு.
இவ வயசு வந்து.
நீ பேசாத, அவ பேசட்டும்.
வயசை கேட்கிறார், வயசை கேட்கிறார்.
வயசு என்னம்மா?
17 சார்.
17?
ஐயோ,
ஆமா சார், 17.
விளையாட்டா இருக்கா உங்களுக்கு? சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, 17 வயசுல எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
சார், அவ அவசரப்பட்டு அப்படி சொல்லிட்டா. அவ வீட்டுல சரியா ஜாதகம் கணிக்கல. அவ வயசு 21.
ஆமா சார்.
போய் சொல்லாத, அவளே 17ன்னு சொல்லிட்டா. நியாயமா நான் போலீஸுக்கு தகவல் கொடுக்கணும். நல்ல பையனா ஒழுங்கா அவளை வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு நீ வீட்டுக்கு போ.
நல்லா உபதேசம் பண்றீங்க சார். நாங்க வரோம்.
மாலையை விட்டு போறீங்களே.
திருட்டு கல்யாணம் பண்ணிக்க இன்னொரு ஜோடி வராமலா போயிடும். அவங்களுக்கு எங்க உபயமா இருக்கட்டும். வாங்க.
எங்க நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
உன் பேர்ல தப்பே இல்ல. உன் வயசை அதிகமா சொல்லணுங்கிறத உனக்கு சொல்லி கொடுக்க நான் தான் மறந்துட்டேன்.
இப்ப என்னங்க பண்றது?
உனக்கு கல்யாண வயசு ஆகுற வரைக்கும் காதலிச்சுக்கிட்டே இருப்போம். டேய் திலீப், இப்ப எங்கடா தங்குறது?
கவலைப்படாத, என் ஃப்ரெண்டோட இடம் காலியா இருக்கு. அவன் டிரான்ஸ்பர்ல கோயம்புத்தூர் போயிட்டான். மறுபடியும் இதே ஊருக்கு மாத்திக்கிட்டு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். மறுபடியும் வந்தா இடம் கிடைக்காதுன்னு காலி பண்ணாம வீட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் அங்கேயே தங்கலாம். இதுதான்டா ஹால். ஏதோ உட்கார.
ரெண்டு சேரை விட்டு போயிருக்கான்.
டேய், ஹால் நல்லா பெருசாவே இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சடுகுடுவே ஆடலாம் போல இருக்கு.
சடுகுடு ஓட நிறுத்திக்குவோம், வேற எந்த விளையாட்டும் வேண்டாம்.
நெக்ஸ்ட், இதுதான் உங்க பெட்ரூம். வசதியா டபுள் காட்டு விட்டுட்டு போயிருக்கான்.
இது எதுக்குங்க இழுத்து மூடிடலாம்.
மூடு விழா உடனே எதுக்கு? அதெல்லாம் அபசகுணம்.
அதுக்கு இல்லைங்க, ஏதோ என்ன மறந்து நான் கட்டில உட்காருவேன், ஏதோ உங்களை மறந்து நீங்களும் என் பக்கத்துல உட்காருவீங்க, ஏதோ என்ன மறந்து நான் களைப்புல சாய்வேன், ஏதோ உங்களை மறந்து.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் வேணா வெளியே நிக்கிறேன். எதுக்கு இளமரவா காமரவா பேசணும்? நீங்க டீடைல்டாவே பேசுங்க.
டேய் டேய் டேய், மறந்துட்டியா? நான் ஸ்ட்ரிக்ட் பேச்சுலர், அவ strict bachelor. We are friends, that's all. அவ பெட்ரூம்லனா நான் ஹால்ல, நான் பெட்ரூம்லனா அவ ஹால்ல, அவ்வளவுதான்.
பாப்போமே உங்க வைராகியத்தையும். கமான். இதுதான் உங்க கிச்சன்.
ஹை, பெருசா இருக்கே, நல்லதா இருக்கு.
Very good. சமையல் பாத்திர சாமான்லாம் வாங்கி போட்டா இவ சமைச்சிட்டு போறா.
சமையலா? நானா? எனக்கு சாப்பிடதான் தெரியும்.
போச்சுடா, இனிமேல் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சுத்த வேண்டியதுதான். 1 மினிட், ஃபைனான்சியல் பொசிஷன் என்னன்னு பார்க்கலாம்.
100, 200, 300, 400, 500. அடேங்க அப்பா,
டேய், இப்போ 1400 சொச்ச ரூபா இருக்கு. முதல் வேலையா இவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்.
எனக்கு எதுக்குங்க ட்ரெஸ்?
உனக்கு
எதுக்குங்க ட்ரெஸ்?
அப்போ ட்ரெஸ்ஸே போடாம நிக்கிறேங்கிறியா? எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. அப்பா, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டிய. டேய் திலீப், நீ விசில் அடிக்கிற அளவுக்கு இங்க எந்த சீனும் நடந்துடல. எங்களுக்குள்ள ஒரு சின்ன ரகசிய ஆலோசனை, அவ்வளவுதான். அது சரி, இப்போ இவளுக்கு ட்ரெஸ் எடுத்தது போக மிச்சம் ஒரு 600 ரூபாய் இருக்குதுன்னு வை. அதுல நாங்க எவ்வளவு நாள் காலம் தள்ள முடியும்?
கண்ணா, அது அதுக்கு மெட்ராஸ்ல இடம் இருக்கு. சாதாரண சாரதா கஃபேக்கு போனேன், 2 இட்லி 45 பைசா, காஃபி 60 பைசா. அதுவே மெர்ரி லேண்ட்ஸ் ஜாலி லேண்ட்ஸ்னு போனேன்னு வை, பல பலன்னு டேபிள் தான் இருக்கும். இட்லி 1 ரூபா, காஃபி 1 ரூபா. தப்பி தவறி ஏசி ரூம் பெரிய ஹோட்டல்னு போன கொன்னா ஒண்ணு, இட்லி 3 ரூபா, காஃபி 4 ரூபா. எங்க போற?
டேய் திலீப், வசதியாவே வளர்ந்துட்டேனா இனிமேதான் ஒவ்வொன்றா பழகிக்கணும். அது சரி, உனக்கு எப்படா ஆபீஸ்?
எப்பப்ப உனக்கு வேணுமோ அப்பப்ப நான் இங்க இருப்பேன். கையெழுத்து போட மட்டும் ஆபீஸ்க்கு கரெக்டா போயிடுவேன். இதை போட்டுட்டு வந்துடுறேன். See you.
நித்யா, சல்வார் கமீஸ், புடவை பிளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு வேண்டிய துணி எடுத்துட்டேன். தையக்காரங்கிட்ட கொடுத்துட்டேன். ஆனா அவன் என்ன சொல்றான், அளவு வேணுங்கிறான்.
என்கிட்ட பழைய பிளவுஸ் இருக்கு, நான் வேணா தரட்டுமா?
பிரச்சனையே அங்கதானே வருது. கிராமத்துல தைச்சது லூஸ் லூசா இருக்கும், டைட் ஃபிட்டிங்கா இருந்தாதான் எடுப்பா இருக்குங்கிறான்.
என்ன செய்யணுமா?
அவனே வந்து அளவெடுப்பேன்னா பல்ல உடப்பட்டா ராஸ்கல்னு அவன் டேப்பை பிடிங்கிட்டு வந்துட்டேன். நானே அளவெடுக்க.
நீங்க அளவெடுக்க போறீங்களா?
ஏ ஆஃப்டர் ஆல் நான்
வேண்டாங்க, நான் பழைய பிளவுஸ் தந்துடுறேன்.
வளர பொண்ணு அன்னைக்கு இன்னைக்கு நிறைய மாறி இருக்கும்ல.
நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
சரி, அப்ப நீயே அளவெடுத்துக்க, நான் எழுதிக்கிறேன்.
வெளியில போங்க, வெளியில போங்க. 23
என்னன்னு எழுத?
இடுப்பு சுத்தளவு.
ஓஹோ,
32
இது எதோட சுத்தளவு?
கழுத்துக்கு கீழே.
அப்போ வயத்துக்கு மேல. Very good, very good.
என்னங்க?
இல்ல, ஃபேன் சரியா சுத்துதான்னு பார்க்க வந்தேன். சுத்துது சுத்துது. கதவு மூடி தாப்பா போட்டு பத்திரமா படுத்துக்க.
என்னங்க மறுபடியும்?
தண்ணியெல்லாம் இருக்குல்ல?
இருக்கு.
அதானே பார்த்தேன். இல்லனா ராத்திரியில தாகம் எடுத்தா தவிச்ச வாய்க்கு யார் தண்ணி கொடுப்பா? கதவு மூடி தாப்பா போட்டு பத்திரமா படுத்துக்க.
மறுபடியும் என்னங்க?
ஒண்ணுமில்ல, ரெண்டு தடவை வந்தனா பழக்க தோஷத்துல மறுபடியும் வந்துட்டேன். கதவு மூடி தாப்பா போட்டு பத்திரமா படுத்துக்க.
இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான். என்னதான் ஆசை இருந்தாலும் தைரியம் வேண்டாம். என் அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். ஏன் அப்படி பாக்குறீங்க?
உன்னை அழகழகா சிங்காரிச்சு எப்படி எப்படியோ கற்பனை பண்ணி பாக்குறேன். ஏன் தெரியுமா?
ஏ
நீதானே எந்தன் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம். நீதானே எந்தன் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம். ஆஹா, நீதானே எந்தன் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம். என் வாசல் ஹே வரவேற்கும் அந்நேரம், உன் சொர்க்கம் ஹே அரங்கேறும் கண்ணோரம். நீதானே எந்தன் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம். பாதை முழுதும் கோடி மலர்கள் பாடி வருமே தேவ குயில்கள். உன்னாடை ஹே மிதக்கின்ற பாலாடை, உன் காலை ஹே குளிப்பாட்டும் நீரோடை. வெயில் நாளும் சுடுமென தேகம் கெடுமென ஜன்னல் திரையிடும் மேகம், இரு காதல் விழிகளில் வீசும் ஒளிகளில் பிறையும் பௌர்ணமியாகும். சந்தோஷம் உன்னோடு கைவீசும். என் நாடும் நீதானே எந்தன் பொன் வசந்தம். புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம். என் வாசல் ஹே வரவேற்கும் அந்நேரம், உன் சொர்க்கம் ஹே அரங்கேறும் கண்ணோரம். ஈர இரவில் நூறு கனவு, பேதை விழியில் போதை நினைவு, பன்னீரில் ஹே இளந்தேகம் நீராடும், பனிப்பூக்கள் ஹே உனை கண்டு தேனூரும். நீ ஆடை அணிகலன் சூடும் அறைகளில் ரோஜா மல்லிகை வாசம், முகவேர்வை துளியது போகும் வரையிலும் தென்றல் கவரிகள் வீசும், நெஞ்சோரம் தள்ளாடும் முத்தாரம் என் நாடும் நீதானே எந்தன் பொன் வசந்தம். புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம். என் வாசல் ஹே வரவேற்கும் அந்நேரம், உன் சொர்க்கம் ஹே அரங்கேறும் கண்ணோரம்.